Hello friends, வணக்கம். Welcome to Jeya's simple lifestyle. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை காலையில் விளாக் தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி மார்னிங் 5 o'clock தான் எனக்கு ஸ்டார்ட் ஆச்சு. ஏன்னா இன்றைக்கி சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட்டு தான் பாப்பாவுக்கு செஞ்சு கொடுக்குறேன். ஆனால் அதுவுமே வெரைட்டியான பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி கேட்டுக்கிட்டா, அதனால் சரி கொஞ்சம் ஹெல்த்தியாக கொடுக்கலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி ராகி நூடுல்ஸ் அதுதான் இன்றைக்கி நான் செஞ்சுருக்கிறேன். இது யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா நான் என்னோடய ஸ்டைலில் தான் நான் செஞ்சுருக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த ராகி நூடுல்ஸை ஒரு பாத்திரத்தில் சுடுதண்ணி வச்சு அதில் ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டு கொஞ்சமாக வேக விட்டுட்டேன். ஆயில் விடும்போது பார்த்திங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக இருக்கும். அப்புறம் வெந்ததுக்கப்புறம் அதை வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் வந்து ஒரு பேனில் ஆயில் விட்டு கொஞ்சமாக ஒரு ஆனியனை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்து அதை வதக்கிட்டேன். கூடவே வந்து கொஞ்சமாக இஞ்சியும் பூண்டும் அதுவும் குட்டி குட்டியாக நறுக்கி அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு, டொமேட்டோவுக்கு பதில் டொமேட்டோ கெச்சப் சேர்த்துருக்குறேன். அது கொஞ்சம் வதக்கிட்டு அப்புறம் இந்த நூடுல்ஸ்க்கு தேவையான உப்பும் கொஞ்சமாக மிளகாய் பொடி, கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக அரை ஸ்பூன் கறி மசால் தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் வேக வச்ச நூடுல்ஸை அதில் போட்டு நல்லா பெரட்டி எடுத்துட்டேன். இதில் வந்து நான் சோயா சாஸு, சில்லி சாஸ் அந்த மாதிரி எந்த ஒரு சாஸுமே நான் சேர்க்கலை. நம்ம வீட்டில் உள்ள நார்மலான பொடி வச்சு தான் நான் செஞ்சுருக்கிறேன். இந்த மாதிரி செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். டக்குன்னு அவளுக்கு நான் டிஃபன் பாக்ஸும் பேக் பண்ணிட்டேன். ஸ்நாக்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வெள்ளரிக்காய் தான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அடுத்து இந்த நூடுல்ஸ் பேக்கெட்டில் 2 பேக்கெட் இருந்துச்சு. பாப்பாவுக்காக ஒரு பேக்கெட் மட்டும் செஞ்சுருக்கேன். அதுலேயே வந்து இந்த மசாலா பொடியும் இருந்துச்சு. நானாக அது நான் யூஸ் பண்ணலை, நம்ம வீட்டு மசாலாவே போட்டு ஹெல்த்தியாக செஞ்சு கொடுத்துட்டேன். நம்ம நார்மலாக வந்து நூடுல்ஸ் இந்த மாதிரி சாப்பிடும்போது அது மைதாவில் செஞ்சுருப்பாங்க, அது வந்து அவ்வளோவா வந்து நல்லது கிடையாது. அதுக்கு இந்த மாதிரி சிறுதானிய நூடுல்ஸ் இந்த மாதிரி வெரைட்டியாக செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்களும் வந்து நல்லா பிரியமாக சாப்பிடுவாங்க, ஹெல்த்தியும் கூட. நீங்களும் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே பாப்பாவை ஸ்கூலுக்கு பஸ் ஏற்றி விட்டுட்டு திரும்ப வந்துட்டு வீட்டுக்கு வந்து லஞ்ச் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பாப்பா எப்பயுமே காலையில் 6 மணிக்கு ஸ்கூல் பஸ் வந்துடும். போயிட்டு லஞ்சுக்கு வீட்டுக்கு 2 மணிக்கு வந்துடுவாங்க. இருந்தாலும் நான் காலையிலேயே லஞ்சு செஞ்சுருவேன். ஏன்னா ஹஸ்பண்ட்க்கு ஆஃபீஸ்க்கு கொடுத்து அனுப்பணும், அவங்க கிளம்பணும் இல்லையா, அதுக்காக தான் இன்றைக்கி வந்து டக் டக்குன்னு லஞ்ச் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒரு அடுப்பில் வந்து சாதத்துக்கு தண்ணி வச்சுருக்கிறேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்றனால சாம்பாருக்காக ஒரு அடுப்பில் பருப்பு வச்சுருக்கிறேன். அப்புறம் மார்னிங் டிஃபன் வந்து எனக்கு ஹஸ்பண்ட்க்கு வந்து பொங்கல் வைக்கிறதுக்காண்டி இன்றைக்கி பொங்கலுக்கு வந்து ஒரு குக்கரில் தாளிச்சு விட்ருக்கேன். இப்போ வந்து அரிசியும் அந்த பாசிப்பருப்பும் களைஞ்சி வச்சுருக்கேன், அதை அதில் சேர்த்து விட்டுறலாம்.
இப்போ இந்த பொங்கலுக்கு தேவையான உப்பையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டு குக்கர் மூடி போட்டு வச்சிட்டோம்னா 3 விசில் வந்துருச்சுன்னா பொங்கல் ரெடி ஆகிடும். பக்கத்து அடுப்பில் வந்து பருப்புக்கும் மூடி போட்டு விட்டுட்டேன். அதுக்கிடையில் ஒலையும் கொதிச்சிருச்சு. இதில் வந்து நம்ம அரிசி, சாப்பாட்டு அரிசி கழுவி வச்சுருக்கேன், அதையும் வந்து போட்டு விட்டுறலாம். இதெல்லாம் ஒரு பக்கம் வேகட்டும். அதுக்கிடையில் சாம்பாருக்கு காய்கறி எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த காய்கறியும் வெட்டிட்டு ரெடி பண்ணிக்கிறேன். இதுக்கிடையிலே பருப்பும் வெந்துருச்சு, அதுவும் விசில் வந்துருச்சு. பொங்கலும் ஒரு பக்கம் ரெடி ஆயிடுச்சு. அதை ஒரு பக்கம் ஓரமாக இறக்கி வச்சிடலாம். இப்போ இந்த சாம்பாருக்கும் நான் டக்கு டக்குன்னு காய்கறி வெட்டி வச்சுட்டேன். அது எல்லாமே இந்த பருப்பில் சேர்த்துடலாம். இன்றைக்கி என்ன சாம்பார்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் கேரட் சாம்பார் தான் இன்றைக்கி வைக்கிறேன். இப்போ இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இதுவும் விசில் வந்துருச்சுன்னா சாம்பார் ரெடி ஆயிரும். மோஸ்ட்லி ஃப்ரைடேனாலே எல்லார் வீட்லேயும் சாம்பார் தானே, அதே மாதிரி தான் எங்கள் வீட்லேயும் சாம்பார். அடுத்து சைட் பை சைடாக பார்த்தீங்கன்னா வாழைக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை தோல் சீவி நறுக்கி வச்சுருக்கேன். இன்றைக்கி அதை தான் செஞ்சிட்ருக்கேன். செஞ்சிட்ருக்கும்போதே நம்ம கேமராமேன், அதான் என் ஹஸ்பண்ட் தான் வந்தார். கொண்டாப்பா நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு சரி எடுங்கன்ட்டு மொபைல் அவர்கிட்ட கொடுத்துட்டு நான் சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அடுத்து பார்த்தா சாம்பாருக்கும் விசில் வந்துருச்சு, அதுவும் ஒரு பக்கம் ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு அடுப்பில் வந்து ஒரு பேனை வச்சு இந்த வாழைக்காவை வந்து ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். அது கூட எப்பயுமே வந்து நான் பெருங்காயமும் வெள்ளைப்பூடையும் நான் தட்டி இடித்து போடுறது வழக்கம். இது மாதிரி செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி இந்த கேஸ் ட்ரபிள் பிரச்சனையும் வராது. நல்லா பூண்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இந்த வெட்டி வச்ச வாழைக்காவையும் கூட சேர்த்து விட்டுறேன். இது நல்லா ஒரு பக்கம் வதங்கி வரட்டும். சாதமும் வடித்து வச்சுட்டேன். இப்போ சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு. இது வேறு அடுப்பில் மாற்றி வச்சிடலாம். இந்த அடுப்பில் வந்து ஒரு பொரியலுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வாழைக்காய் வந்து ஒரு கால்வாசி வெந்துருச்சு. இப்போ இதில் வந்து தேவையான மசாலா வந்து சேர்த்து விட்டுறேன். என்னென்ன சேர்த்துருக்கேன்னா மஞ்சள் தூள், தனி மிளகாய் தூள், உப்பு, இது மட்டும் தான் சேர்த்துருக்குறேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா எல்லா வாழைக்காயிலையும் படுற அளவுக்கு நல்லா பெரட்டி விட்டுறலாம். சாம்பாருக்கும் வாழைக்காய் ரோஸ்ட்டுக்கும் செம்ம காம்பினேஷன். இது ஒரு 5 மினிட்ஸ் வெந்தால் போதும், சூப்பராக ரெடி ஆயிரும். இந்த பொரியலுக்கு தேவையான கடுகு சேர்த்துருக்குறேன். கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக சீரகம், நெக்ஸ்ட்டு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக வெங்காயம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இது வெங்காயம் வதங்குறதுக்குள்ளே இந்த பக்கம் நான் வெண்டைக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த வெண்டைக்காய் பொரியல் தான் செய்ய போகிறேன். அது வெண்டைக்காவை டக்கு டக்குன்னு நான் நறுக்கி எடுத்துடுறேன்.
இப்போ நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. இந்த வெண்டைக்காவையும் கூட சேர்த்து விட்டுறலாம். எங்கள் வீட்டில் எப்பயுமே மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி சமையல் தாங்க. இந்த வெண்டைக்காய் வந்து நம்ம பச்சையாகவே இருக்கிறதுக்காக ஒரு சின்ன டிப்பு. வெண்டைக்காய் போட்ட உடனே வதக்கும் போதே கூட உப்பு சேர்த்து நம்ம வதக்கணும்னா வெண்டைக்காய் வந்து கலர் சேஞ்ச் ஆகாமல் நல்லா க்ரீனாகவே இருக்கும். இது வந்து சமையல் இப்போ தான் கற்றுக்குறீங்கன்னா பிகினருக்காக தான் நான் சொல்கிறேன். தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்களுக்கு ஒரு சின்ன டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், வாழைக்காய் ஃப்ரை வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு இந்த பக்கம் சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு. ஆனால் சாம்பாருக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இந்த பேன் பார்த்தீங்கன்னா நான் ரீசெண்டாக வந்து டிமார்ட் போயிருந்தப்ப பர்ச்சேஸ் பண்ணது. நல்ல பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியும் தான், விலை ரொம்ப கம்மி தான். ஆனால் சூப்பராக இருக்குது பேனு. இது பார்க்குறதுக்கு ஒரு சாஸ் பேன் மாதிரி இருக்குது. இதை வந்து ஒரு 2 பேருக்கு பால், காஃபி, டீ கூட போட்டுக்கலாம். நான் வந்து இதை தாளிப்பு கடாய் மாதிரி நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். இது வந்து ஆயில்லாம் வெளியே தெறிக்கலை, அது நல்லா இருக்குது. இது கூட நான் இன்னும் நிறைய பர்ச்சேஸ் பண்ணேன். நான் என்னெல்லாம் வாங்கினேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியணும்னா சொல்லுங்கள். நான் வீடியோ எடுத்து வச்சுருக்கிறேன். அது என்னெல்லாம் என்ன ரேட்டுக்கு வாங்கினேன் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். இப்போ வந்து சாம்பாரும் ரெடி ஆயிருச்சு. அடுத்து இது நேற்று ஊற்றி வச்சிருந்த தயிர் கொஞ்சம் இருந்தது. இதே தயிர் போதும்னு சொல்லிட்டு இன்னைக்கு தயிர் ஊற்றலை. நேற்று வச்ச ரசமும் கொஞ்சம் இருக்குது, அதனால் ஓகே போதும்னு விட்டுட்டேன். இப்போ வெண்டைக்காயில் உள்ள அந்த கொலகொலப்பெல்லாம் போயிருச்சு. இப்போ அதில் தேவையான மசாலா, அதாவது மஞ்சள் தூளும் தனி மிளகாய் தூள் இது மட்டும் தான் சேர்த்துருக்குறேன். இதையும் சேர்த்து நல்லா ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா சாட்டே பண்ணால் போதும். வெண்டைக்காய் ஃப்ரையும் ரெடி ஆயிரும். அடுத்து கடகடன்னு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. ஹஸ்பண்ட்க்கு வந்து லஞ்ச் பாக்ஸும் கட்டியாச்சு. அவ்வளோதான், இன்னைக்கு நம்ம வேலையை கடகடன்னு முடிச்சாச்சு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பொங்கலும் சாம்பாரும் தான் நமக்கு. இதே சாம்பார் தான் லஞ்சுக்கும். அவ்வளோதான் இன்னைக்கு சிம்பிளாக வெரைட்டியான சமையல். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.